நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. நல்லம்பாக்கம் சிவன் கோவில். நல்லம்பாக்கம் சிவன் கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் வண்டலூர் கேளம்பாக்கம் செல்லும் வழி இறங்கும் இடம் கண்டிகையிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம். அதேமாரி ரத்னமங்கலத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் நல்லம்பாக்கம் சிவன் கோவில். வடிவானந்த சித்தரால் மலை மேல் பிரதிஷ்டை செய்து மலை அடிவாரத்தில் அகோர வீரபத்திரர் பத்திரகாளி அகோர வீரபத்திரர் பிரதிஷ்டை செய்து கொஞ்ச நாள் வழிபாடு நடந்து கொண்டு இருந்தது. அப்போது இந்த ஆலயத்தில் வீரபத்திரர் எதிரில் நந்தியும் பகவானும் பத்திரகாளியும் பிரதிஷ்டை செய்யணும் என்று நினைத்து அந்த இடத்துல பிரம்மாண்டமாக தரை அமைத்து ஆலய திருப்பணி செஞ்சு கொண்டு அதுக்கப்புறம் பத்திரகாளியும் நந்தி பகவானும் பிரதிஷ்டை செய்து பிரம்மாண்டமாக இந்த இடம் அமைந்து அழகாகவும் பூஜைகள் ஒரு உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்க சிவபக்தர்கள் அனைவருமே ஆன்மீகத்திலிருந்து ஒரு ஒரு விஷயமும் தேடலுக்கு தெரிய வைத்து இறைவனை நாடுகின்றோம். அகோர வீரபத்திரர். அகோர வீரபத்திரர் என்றால் சிவத்தின் ரூபம், சிவபெருமானுடைய ரூபம். ரூபத்தினால் அகோரமாக காட்சியளிப்பார். அதான் அகோர வீரபத்திரர். அக்னி ரூபமாக அவர் காட்சியளித்து எம்பெருமானே சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே இருப்பவர். அதுதான் அகோர வீரபத்திரர். சிவனுக்கு மகனாகவும் பார்வதி தேவிக்கு மகனாகவும் அவதரிக்கிறார் அகோர வீரபத்திரர்.
அந்த அகோர வீரபத்திரருக்கு துணையாக பத்திரகாளி காளியம்மன், பத்திரகாளி அம்மனை பிரதிஷ்டை செய்து, அதே போல எதிரே நந்தி பகவான், உற்சாகமாக இருந்து அந்த இடத்துல பிரம்மாண்டமாக அமைத்து எம்பெருமானை வணங்குகிறோம். அந்த அகோர வீரபத்திரருக்கு யாகங்கள், வேள்வி ரொம்ப ஒரு உற்சாகமாக அந்த இடத்துல அவர் வேள்வி நடத்தி அந்த பத்திரக்காளிக்கும் கலச்சம் தண்ணி தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை அபிஷேகம் நடந்தது. அதேமாரி வீரபத்திரருக்கும் வேள்வியின் தீர்த்தத்தை அந்த அபிஷேகம் நடந்தது. பக்தர்கள் அவங்களுடைய விருப்பத்துக்கின் கோரிக்கைகள் நிறைய பிரார்த்தனைகள் செய்தார்கள். ஒரு சைடாக ஒரு இதுவாக அந்த பத்திரகாளி ஒரு பிரம்மாண்டமாக வந்து உட்கார்ந்தாங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமாக பத்திரகாளி அம்சமாக அமைந்து இந்த இடத்துல காக்கிறாள். காத்து அருள்பவள் என் தாய் பத்திரகாளி. பார்வதி ரூபமாக கொண்டவளே என் தாயே பத்திரகாளி, எங்களை காக்க வந்தவளே ஈஸ்வரியே, உன் திருவடியை வணங்குகிறோம். ஓம் நமச்சிவாயவே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, சிவாய சக்தியே நமோ நமக. ஓம் சக்தி பத்திரகாளியே நமோ நமோ நமக. பத்திரகாளியே நமோ நமக. பத்திரகாளியே நமோ நமக. அகோர வீரபத்திரன், அந்த சிவரூபமாக அக்னியாக கொண்டவன் என் வீரன் அகோர வீரபத்திரன். தேவாதிக்கெல்லாம் தேவன் பகவான் நந்தி பகவான். தேவாதிக்கெல்லாம் தேவன், ஈசனின் முதல்வன், முதலாக நிற்பவன் நந்தி பகவான். அந்த நந்தி பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடந்தது. நந்தி பகவான் அவருடைய அம்சமாக அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த சிவபெருமானே இந்த சொர்ணலிங்கேஸ்வரம் தரிசனம் பண்ணுற மாதிரியும் அகோர வீரபத்திரையும் இந்த இடத்துல அமர்ந்துக்குது. அதுவே பெரிய நம்ம எடுத்த கோடி புண்ணியமானு தெரியல. சிவாய நம. அகிலத்தின் தோன்றியவன் அந்த ஈஸ்வரன், ஈஸ்வரனுடைய அவதாரத்தின் கொண்டவன் அகோர வீரபத்திரன், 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 அகோர வீரபத்திரன், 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 அகோர வீரபத்திரன், வீரமாக தந்தவனே இறைவா அகோர வீரபத்ரா, எங்களை காக்கும் தெய்வமே, காவல் உடையவனே, காவக்காரனே, காவக்காரா, இந்த நல்லம்பாக்கத்தை காவலுடையவனே, காக்க வந்தவனே, சிவாய நம. அகோர வீரபத்ரா, உன் திருவடியை வணங்குகிறேன் ஐயா. அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரனே, உன் திருவடியை வணங்குகிறேன் ஐயா. எம்பெருமானே சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. தீபாராதனை, தீபாராதனை, அகோர வீரபத்திரனுக்கு தீபாராதனை, உற்சாக தீபாராதனை, ஒளியின் தீபாராதனை, உயிரின் தீபாராதனை, உறவாக வந்த ஜோதியே அகோர வீரபத்ரா, உன் திருவடியை வணங்குகிறேன் ஐயா. அகோர வீரபத்ரா, அகோர வீரபத்ரா, ஓம் நமச்சிவாய அகோர வீரபத்ரா, ஓம் நமச்சிவாய அகோர வீரபத்ரா. அகிலத்தின் தோன்றியவனே அகோர வீரபத்ரனே, வீரபத்ரனே, வீராதி வீரனே, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. காளியினுடைய வந்தவனே, காளி ரூபமாக தந்தவளே என் தாயே, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஓம் நமச்சிவாயனே நமோ நம. சிவபெருமானே நமோ நம. காணாத நேரங்கள் இல்லை என் தாயே, பார்வதி தேவியின் உருவத்தின் கொண்டவளே பத்ரகாளியே, உன் திருவடியை வணங்குகிறேன் ஐயா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா சிவசிவா, ஓம் நமச்சிவாய. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சிவசிவா, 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 சிவசிவா. அகோரமாக வந்தவனே அகோர வீரபத்திரனே, உன் திருவடியை வணங்குகிறேனையா. அகோர வீரபத்ரா, அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரனே, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. கோர வீரபத்திரனே, அகோர வீரபத்ரா. இரவு பௌர்ணமி இரவு அன்று நம்ம அகோர வீரபத்திரருக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை, வேள்வி சிறப்பாக நடந்தது. எல்லாம் உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்க அந்த இறைவா, அந்த அகோர வீரபத்திரனே, எங்கள் குறைகள் எவ்வளவோ அதை தீர்ப்பாயோ, தீர்த்து அந்த ஈசனிடம் முக்தி அடைவாயோ. சிவாய நம. எங்கள் பயத்தை நோக்கி நாங்கள் இருப்போம், குணப்படுத்துவாயோ அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்ரா, உனக்கு அபிஷேகம் நடக்கிறது. அகோர வீரபத்ரா, எங்களே உங்களுக்கு அபிஷேகம் நடக்கிறது ஐயா. அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்ரா, அகோர வீரபத்திரனே, இந்த அபிஷேகத்தில் காணவே அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்ரா, அகோர வீரபத்திரனே, வீராதி வீரனே, வீரபத்திரனே, வீராதி வீரனே, வீரபத்திரனே, வீரனே, வீரபத்திரா, அகோர வீரபத்ரா, அகோர வீரபத்திரனே, வீராதி வீரனே, வீராதி வீரனே அகோர வீர நமச்சிவாய வீரபத்திரனே அகோர வீரபத்திரன் அகோர வீரபத்திரன் அகோர வீரபத்திரன். அபிஷேகம் ஐயா உன் முகமே முகம், அழகான முகம். ஈசனே இறைவனே பரமனே பரம்பொருளே பரந்தாமா பரஞ்சோதியே வீராதி வீரனே வீராதி வீரனே அகோர வீரபத்திரனே உன் திருவடியை வணங்குகிறேன் ஐயா. அகோர வீரபத்திரா அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே. ஓம் அகோர வீரபத்திரா அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே. தீபாராதனை நுமக்கையா அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்ரா வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே. ஓம் நமச்சிவாய வீராதி வீரனே காண்பவனே படைப்பவனே படைத்தாட்கொண்ட ஈசனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீர அகோர வீரபத்ரா வீரபத்ரா வீரபத்ரா. ஓம் அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே. வீராதி வீரா வீரனே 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 அகோர வீரபத்ரனே. ஓம் அகோர வீரபத்ரனே. காளி ரூபமாக கொண்டு எங்களையும் காப்பவனே ஈசனே அகோர வீரபத்ரா மோனவ அகோர வீரபத்ரனே சிவசிவா அகோர வீரபத்ரா சிவசிவா அகோர வீரபத்ரா. ஆதி ஜோதி வடிவத்தில் காட்சியளிப்பவனே அகோர வீரபத்ரா. ஆதி ஜோதி வடிவத்தில் எல்லா ரூபமாக கொண்டு எங்களையும் காப்பவனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே வீரபத்ரனே வீரா வீரபத்ரனே வீரா வீரபத்ரனே வீரனே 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 வீரபத்ரனே வீரபத்ரனே வீரா வீரபத்ரா அகோர வீரபத்ரா அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே. ஓம் நமச்சிவாய அகோர வீரபத்ரா. ஓம் நமச்சிவாய அகோர வீரபத்ரனே. ஓம் நமச்சிவாய அகோர வீரபத்ரனே. ஓம் நமச்சிவாய அகோர வீரபத்ரனே. ஓம் நமச்சிவாய அகோர வீரபத்ரனே வீரபத்ரனே நமோ நமக. வீராதி வீரனே சிவசிவா வீராணே ஈஸ்வரனே வீரனே பரமனே வீரனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே அகோர வீரபத்ரனே. காண்பவனே வீரபத்ரா படைப்பவனே வீரபத்ரா சிவரூபனே அகோர வீரபத்ரா சிவரூபனே அகோர வீரபத்ரா.
அக்னியாக வந்தவனே ஈசனே இறைவனே பரமனே அகோர வீரபத்திரனே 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 அகோர வீரபத்திரனே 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 அகோர வீரபத்திரனே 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 அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே வீரபத்திரனே வீரபத்திரா அகோர வீரபத்திரனே வீரனே வீரனே வீராதி வீரனே உலகமெல்லாம் காக்கிறவனே வீரபத்திரா. ஓம் நமச்சிவாய வீரபத்திரனே சிவாலயம் வீரபத்திரனே அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரா, அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரா, அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரனே, அகோர வீரபத்திரனே, வீரனே வீரா வீரபத்ரா வீரா வீரபத்திரனே, சிவரூபா காலபைரவா சிவரூபா காலபைரவா அகோர வீரபத்ரா காலபைரவா அகோர வீரபத்ரா காலபைரவா அகோர வீரபத்ரா பைரவா அகோர வீரபத்ரனே வீராதி வீரா வீரனே வீரனே வீரா.